ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அடுத்த மாசம் 10ஆம் தேதி வெளியாக இருக்க படம் தான் Good Bad Ugly. விடாமுயற்சி படம் தோல்வி அடைஞ்சதால இந்த படத்தை அஜித் ரசிகர்கள் பெருசா எதிர்பார்க்கறாங்க. இந்த நிலையில இந்த படத்துடைய கதை சுருக்கம் வெளியாகிருக்கு. ஒரு தாதாவா அவருடைய வன்முறை வாழ்க்கையிலிருந்து விலகி அவருடைய குடும்பத்தோட அமைதியா வாழ முயற்சிக்கிறாரு. ஆனா கடந்த காலத்துல அவர் செஞ்ச சில மிருகத்தனமான செயல்கள் அவரை பின்தொடருது. அதை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தயாராகிறாரு இப்படின்றதுதான் கதை சுருக்கம்னு சொல்லப்படுது. இதை பார்த்ததுமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் நடிச்சு வெளிவந்த LEO படத்துடைய கதையும் இதுதானே அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே இப்படி வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்களை படக்குழு எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியலன்னு ஒரு சில ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. எது எப்படியோப்பா, Good Bad Ugly படம் அஜித்துக்கு ஒரு வெற்றி படமா அமைஞ்சே ஆகணும்னு அஜித் ரசிகர்களும் ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.